என் விஸ்வநாதனை நீ அடைய முடியாது. இனி அவனை சந்திப்பதை நீ நிறுத்திவிட வேண்டும்.
நிறுத்தி விடுகிறேன், நிறுத்தி விடுகிறேன்.
நாகமரே, தங்களிடம் நான் மனமிட்டு பேச விரும்புகிறேன். விஜயநகர சோழ மன்னரின் மன்னராக அல்ல, எனது நீண்டகால நண்பனாக. அனுமதி உண்டா?
அனுமதி கேட்டு நிற்பதற்கு மன்னனுக்கும் அழகல்ல, நண்பருக்கும் அழகல்ல. அது எடுத்துக்கொள்ளும் உரிமை.
நல்லது. சுற்றி வளைத்து பேச விரும்பவில்லை, நேரடியாகவே விஷயத்துக்கு வருகிறேன். நந்தினி யார்? அவளை பற்றிய ரகசியம் இது எத்தனை பேருக்கு தெரியும்?
எனக்கும் தெரியும், காளிங்கராயரும் அறிவார், தாங்களும் அறிவீர்கள்.
ராஜநர்த்திகி ஊர்மிளாதேவி அந்த பச்சிலம் சிசுவை என்னிடம் கொடுத்து, இந்த குழந்தை என் குலம் போல் வளர வேண்டாம், உயர்குல பெண்ணாக வளர வேண்டும் என்று என்னிடம் வேண்டுகோள் விடுத்தாள். அதையும் நான் ஏற்றுக்கொண்டு அந்த பெரும் பொறுப்பை தங்களிடம் ஒப்படைத்தேன்.
அரசே.
இல்லை, இப்பொழுது நாம் நண்பர்.
நண்பரே, தாங்களிட்ட ஆணை இதுவரை காக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. நந்தினி காளிங்கராயரின் பொறுப்பில் வளர்ந்தாலும் என் கண்காணிப்பில் சத்திரிய குல பெண்ணான உயர்குல பெண்ணாக வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறாள்.
அது தொடர வேண்டும் என்பதுதான் என் கவலை.
மன்னர் கவலைப்படும் அளவிற்கு இப்போது என்ன நடந்துவிட்டது?
நந்தினியும் தங்கள் மகன் விஸ்வநாதனும் ஒருவரை ஒருவர் விரும்புவதாக அறிகிறேன்.
உண்மைதான்.
அந்த காதலில் தவறேதும் உள்ளதா?
இல்லை.
அந்த பெண்ணின் நற்குணத்தில் களங்கம் ஏதாவது இருப்பதாக கருதுகிறீர்களா?
இல்லை.
விஸ்வநாதன் விருப்பத்திற்கு மாறாக நீங்கே குறுக்கே நின்றதுண்டா?
இல்லை.
இன்னும் எத்தனை இல்லை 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 இருக்கிறதோ அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். அவர்கள் இருவரும் இணைவதற்காக ஏதேனும் வழி இருக்கிறதா?
இல்லை.
ஏன் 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 நாகமரே?
ஊர்மிளா தேவியின் வளர்த்தில் வளர்ந்த பாவத்தை நந்தினி சுமந்து கொண்டிருக்கிறாள்.
நாகமரே, நீர் பேசிக் கொண்டிருப்பது விஜயநகர சக்கரவர்த்தி கிருஷ்ணதேவராயரிடம்.
மன்னிக்க வேண்டும், என் நீண்ட நாள நண்பரிடம் பேசுவதாக நான் கருதிவிட்டேன்.
சரி சரி, நண்பர்களாகவே பேசுவோம். அந்த பெண்ணின் அந்த பெண்ணின் மனம் கலங்குவதை தங்களால் பொறுத்து கொள்ள முடிகிறதா?
இல்லை.
விஸ்வநாதன் விருப்பத்திற்கு மாறாக இங்கே நான் நின்றதுண்டா?
இல்லை.
இப்படி இல்லை என்று சொல்லும் பொழுது யார் கண்ணிலும் படாமல் அந்த பெண்ணை போற்றி போற்றி வளர்த்தீர்களே, அப்போதே அந்த களங்கம் எல்லாம் மறைந்து விட்டது என்பதை மறந்து விட்டீர்களா?
மறக்கவில்லை. நந்தினி உடம்பில் தாசிரத்தம் ஓடுவது என்பதை தாங்களும் மறக்க மறக்க மாட்டீர்கள்.
வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த நாமே அவளை மீண்டும் இருட்டு உலகத்திற்கு அனுப்பிவிடலாம், அப்படித்தானே?
நண்பரே, அவள் எதிர்காலம் ஒளிமயமாய் இருக்கும்.
எங்கிருந்து ஒளி வரும்? விளக்கை மறைத்துக் கொண்டு நிற்பவரே தாங்கள் தானே?
நண்பரே.
இல்லை, இப்பொழுது நான் அரசன்.
அரசே, அவருக்கேத்த ஒரு சுந்தர புருஷனை நான் தேர்வு செய்து வைத்திருக்கிறேன்.
<laughs> கையில் கிடைத்த மலரை விட்டுவிட்டு வானத்து நிலவை கொண்டு வரப்போகிறீர்கள், அப்படித்தானே?
அரசே, நான் சொல்வதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.
புரிந்து கொண்டேன். நாகமரின் சுயரூபத்தை இன்றுதான் புரிந்து கொண்டேன். விஸ்வரூப விஸ்வரூபத்தின் சுயரூபத்தை இன்றுதான் புரிந்து கொண்டேன். பசுமையாய் பதிந்திருந்த நாகமர் இன்று சருகாய் உலர்ந்து விட்டார். நட்பு முறிந்தது. புறப்படுங்கள். சற்று நில்லுங்கள். தாங்கள் விரும்பினால் மதுரை படைக்கு தலைமையேற்று தென்திசை நோக்கி இன்றே நீங்கள் பயணமாகலாம்.
உத்தரவு அரசே, எனக்கும் மாற்றம் தேவைதான். ஆதலால் தாங்கள் உத்தரவை ஏற்று இப்போதே மதுரை படைக்கு தலைமை தாங்க செல்கிறேன். வருகிறேன்.
விஸ்வநாதா, செய்தி தெரியுமா?
என்ன?
மதுரை படைக்கு மகா மண்டலேஸ்வரர் தலைமையேற்று செல்வதாக இருந்ததல்லவா?
ஆம்.
அதில் மாற்றம்.
இது என்ன புதிய மாற்றம்?
நமது கிருஷ்ணதேவராயரிடம் ஏதோ பிரச்சனை நடந்துள்ளது. அது மட்டுமல்ல, மகா மண்டலேஸ்வரர் தான் மதுரை நோக்கி செல்ல வேண்டும் என்று கிருஷ்ணதேவராயர் ஆணை பிறப்பித்துள்ளார்.
அரியா,
அவர் எது செய்தாலும் நாட்டின் நலன் கருதி தான் செய்வார்.
இதில் உனக்கு ஒன்றும் அர்த்தம் இல்லையே.
<laughs> இதில் வருந்த என்ன இருக்கிறது? அது மட்டுமில்லாமல் தற்போதுள்ள சூழ்நிலையில் உன்னை விட்டு விலகிச் செல்லவும் நான் விரும்பவில்லை.
இது என்ன புதிய சூழ்நிலை?
ஆ அது வந்து
விஸ்வநாதா, அரியநாதா,
மகா மண்டலேஸ்வரருக்கு வணக்கம்.
என்ன பணிவு ரொம்ப தூக்கலாக இருக்கிறது.
ஆ, இல்லை, திடீரென்று தங்கள் குரல் கேட்டதும்
அப்படியே பேச வந்ததை நிறுத்திவிட்டேயாக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அரியநாதா, முதலில் நாகாக்க பழகிக்கொள். ம், புறப்படு.
உத்தரவு. ஆ விஸ்வநாதா,
அரியநாதா, இன்னும் என்ன விஸ்வநாதனுக்கு வேண்டி இருக்கிறது? புறப்படு என்று சொன்னேன் அல்லவா? ம், புறப்படு.
வருகிறேன்.
அப்பா, என் மீது உள்ள கோபத்தை என்னிடம் காட்டுங்கள். பாவம் அரியநாதன், அவன் என்ன செய்வான்?
எனக்கு உன் மீதும் கோபம் இல்லை, அவன் மீதும் கோபம் இல்லை. தாய் இல்லையே என்று உனக்கு பாசம் காட்டி வளர்த்தேன் அல்லவா, என் மீதுதான் எனக்கு கோபம்.
அப்பா, இதுவரை உங்கள் விருப்பத்திற்கு மாறாக நான் எதுவும் செய்ததில்லை.
இது இரு இறுதி வரை நீடிக்க வேண்டும் என்பதுதான் என் விருப்பம்.
அப்பா, எனக்கென்று எந்த ஆசையும் இருக்கக்கூடாதா?
ஏன் இருக்கக்கூடாது? என் மகனுக்காக ஒரு சாம்ராஜ்யமே உருவாக்கி கொடுக்க நான் தயார்.
அப்பா, எனக்கு அச்சய பாத்திரம் வேண்டாம், அன்ன பாத்திரம் போதும். எனக்கு சாம்ராஜ்யம் வேண்டாம். என் மனதுக்குள் புகுந்தவளுக்கு ஒரு சிறிய இடம் கொடுங்கள் போதும்.
அது நீ இந்த விஜயநகர சாம்ராஜ்யத்தின் சாதாரண காவலனாக இருந்திருந்தால் அது சாத்தியம். நீ மகா மண்டலேஸ்வரர் நாகமரின் அருந்தவ புதல்வன். இந்த இல்லத்திற்கு அடியெடுத்து வைக்கும் மகள் கோமகளாக இருக்க வேண்டியவே தவிர நம் குலத்தை கெடுக்கும் எதையும் நான் அனுமதிக்க மாட்டேன்.
காளிங்கராயரின் மகள் நம் குல பெருமைக்கு எதிரானவள் என்றா நினைக்கிறீர்கள்?
விஸ்வநாதா, இதுவரை நான் உன்னிடம் பேசியது உனக்கு புரிகிறதா இல்லையா? நான் உன்னிடம் எதையும் மறுத்ததில்லை. ஆனால் இப்பொழுது நான் மறுத்து பேசுகிறேன் என்றால் ஒவ்வொரு வார்த்தையும் இரத்த கோலமாக வருவதை நீ அறிய வேண்டும். இதுவரை நமக்கு மலர் வேலியாக இருந்த நம் உறவு இப்போது முள்வேலியாக மாறிவிட்டது. அதை நீ உணர வேண்டும் மகனே.
அப்பா, உங்கள் மனம் புண்பட நிச்சயம் நான் எதையும் செய்ய மாட்டேன். திருமணம் பந்தம் தானே நமக்கிடையே முட்டுக்கட்டை. அந்த திருமணம் பந்தமே எனக்கு வேண்டாம்.
விரக்தியில் பேசுகிறாய். இதைவிட எனக்கு ஒரு தண்டனை வேறு எதுவும் இல்லை.
அப்பா,
என் மனதை மாற்றிக்கொள்ள எனது சிறிது காலம் தேவைப்படுகிறது.
உங்கள் மனம் மாறுமானால் நான் எவ்வளவு காலமானாலும் காத்திருக்க தயார்.
அப்படியானால் நான் விஜயநகரம் திரும்பும் வரை நந்தினியை நீ சந்திக்க மாட்டேன் என்று எனக்கு சத்தியம் செய்து கொள்.
அப்பா, என் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, உங்களை நான் முழுமையாக நம்புகிறேன். என்னையும் நந்தினியும் சேர்த்து வைப்பீர்கள் என்று.
நந்தினி,
யார்? ஓ, படைத்தளபதி அரியநாதரா? திசை மாறி வந்து விட்டீர்கள் என்று நினைக்கிறேன்.
ஏன் இப்படி கேட்கின்றாய்?
மகாமண்டலேஸ்வரர் சிந்தும் சொற்களுக்கு தாங்கள் செயல் வடிவம் கொடுப்பவராயிற்றே. என்னை சந்திக்க கூட தங்களுக்கு அனுமதி உண்டா என்ன?
நந்தினி, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னை என் சகோதரியாகத்தான் நினைக்கின்றேன்.
உறவு முறை மாறி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் அரியநாதரே, இதற்கு தாங்கள் தலைவரின் ஒப்புதல் உண்டா?
நந்தினி, நீ என் நண்பன் காதலி. அவன் மனதில் நீ ஏற்கனவே உட்புகுந்து விட்டாய். அது மட்டுமல்ல, அண்ணி என்பவள் சகோதரிக்கு சமமானவள் தானே?
இதை புரிந்து கொள்ள வேண்டியது நான் அல்ல.
நாகமர் தான். காதல் கடிமணம் கைகூடி நிற்கும் வசந்த காலம் இது. காதலுக்கு எதிர்ப்பு காணல் நீராக பொய்க்க வேண்டுமே தவிர <laughs> கற்பாறையாய் குறுக்கே நின்று காதல் உள்ளங்களை சாய்த்து விடக்கூடாது.
இடம் மாறி பேசிக் கொண்டிருக்கிறீர்களே, நான் மகா மண்டலேஸ்வரர் அல்ல.
இல்லை, இதை சொன்னவரே அவர்தான்.
எப்போது
காதல் திருமணம் ஒன்றில் தலைமையேற்று மகள் மகளுக்கு மங்கல்யம் எடுத்து கொடுத்தாரே அப்போது.
காதல் திருமணத்தை ஆதரிக்கும் பெரியவர்கள் நிலை என்ன தெரியுமா? தங்களின் நிலை தன் குடும்பத்திற்கு வராது வரைதான். அதுபோலதானே உங்கள் தலைவர்களும் ஒருவர்.
நான் அப்படி நினைக்கவில்லை. அவர் மனம் மாறும். நான் மதிக்கும் பெரியவர் என்பதால் மட்டுமல்ல, தன் மகனின் தோல்வியை தன் தோல்வியாக நினைக்கும் பாசமிகு தந்தை அவர்.
அரியநாதரே, என் நிலை தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒதுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஒரு பெண்ணினத்தின் பிரதிநிதி நான் என்பதை புரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்.
நந்தினி, மனம் தளர்வது மடமை அல்லவா? எதிர்ப்புகள் எதுவாயினும் உங்கள் காதல் ஜெயிக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
எப்படி பெற்ற மகன் ஒரு பெண்ணை காதலிக்கிறான் என்று தெரிந்தும் அதே பெண்ணுக்கு மணாளன் தேடுகிறார் அவரின் தந்தை. அதுவும் மகனின் உற்ற தோழனுக்கு. வக்ரம் கொண்ட மனம், வள்ளூரின் சினம், வன்மம் கொண்டு தொடுக்கிறது பானம். மாசுபடாமல் வளர்த்துவிட்டு மகிழ்வை மட்டுமே தந்துவிட்டு இன்று மாய உலகை காட்டுகிறார். நான் வணங்கும் தெய்வம் மகா மண்டலேஸ்வரர். செஞ்சோற்று கடன் தீர்க்க பேதையவள் தலையசைக்கத்தான் முடியுமே தவிர தலை நிமிர்ந்து போரிட முடியாது. அரியநாதரே, என் அன்பு சகோதரா, ஒன்று தெரியுமா? மரம் உதிர்த்த சருகு சென்று சேரும் இடம் குப்பை கூளம். அது கோட்டையில் கொடியாக பறக்க ஆசைப்பட்டால் கூழாவது சருகுதானே தவிர கோட்டை அல்ல.
விரக்தியின் உச்சத்தை தொட்டுவிட்ட பிறகு பேசுகின்ற வார்த்தைகள் வீழ்ச்சிக்குத்தான் உதவுமே தவிர எழுச்சிக்கு தீர்வாகாது. உறுதியாக சொல்கின்றேன், என் நண்பன் கொண்ட உண்மையான காதல் மீது ஆணையிட்டு சொல்கின்றேன். மூடிய கண்கள் திறக்கப்படும், தோண்டிய பள்ளங்கள் மூடப்படும், தடுப்புச் சுவர்கள் உடைக்கப்படும். நான் வருகிறேன்.
நந்தினி, நம்பிக்கை இழப்பது கோலத்தனம். நல்லது நினைப்பதே நிரந்தரம். நல்லதே நடக்கும். வருகிறேன்.
வாருங்கள் மாமா. எப்பவும் அப்பாவுடன் தான் வருவீர்கள், இன்று தனியாக வந்திருக்கிறீர்கள்.
உண்மைதான் விஸ்வநாதா. நாகமர் மதுரைக்கு சென்ற பிறகுதான் நான் தனிமையை உணர்கிறேன். இப்போது நான் உன்னை பார்க்கத்தான் வந்திருக்கிறேன்.
சொல்லுங்கள், நான் என்ன செய்ய வேண்டும்?
உன்னால் எப்படி இவ்வளவு இயல்பாக இருக்க முடிகிறது? உன்னை பார்க்க முடியாமல் என் மகள் அங்கே துவண்டு போய் கிடக்கிறாள். உணவு உட்கொள்ள மறுக்கிறாள். தூக்கமின்றி தவிக்கிறாள்.
மாமா, அதே நிலைதான் எங்கும். உள்ளே இறுக்கமும் வெளியிலே உற்சாகமும் என்ற திருசங்கு நிலையில் நான் நிற்கிறேன். இது இதுவரை நான் அனுபவி அனுபவித்திராத வேதனை. என் தந்தையை சார்ந்தே வாழ்ந்து பழகிவிட்டேன். அவரிடமிருந்து எந்த சந்த எதிர்ப்பையும் சந்தித்து பழக்கமில்லை. எதிரிகளின் சூழ்ச்சி நொடிப்பொழுதில் அறுத்தடி தெரிந்த எனக்கு என் தந்தையின் பாசவலையிலிருந்து மீள தெரியாமல் தவிக்கிறேன்.
அப்படியானால் நந்தினியை மறக்க முடிவு செய்து விட்டாயா?
உயிரை துறக்க முடிவு செய்து விட்டாயா என்று கேளுங்கள்.
இருவர் மனநிலையும் ஒன்றாகவே இருக்கிறது. ஆனால் ஒன்று சேர மாட்டேங்கிறது.
இது உங்களால் முடியுமாமா?
என்னாலா? எப்படி?
நட்பை விட வலிமையான ஆயுதம் எதுவும் இல்லை. யார் பேச்சையும் கேட்க மறுக்கும் அரக்க மனம் கொண்டவர்கள் கூட நண்பனின் வார்த்தைக்கு செவி கொடுப்பார்கள். நாகமரின் உயிர் தோழர் தாங்கள் மட்டுமே. அவர் மனதை மாற்றும் சக்தி உங்களிடம் மட்டும்தான் உள்ளது.
அப்படித்தான் இதுநாள் வரை நானும் நினைத்திருந்தேன். ஆனால் அந்த நட்பின் சகாப்தம் முடிவுக்கு வந்துவிட்டது. நான் நம்பிக்கை இழந்து விட்டேன் விஸ்வா, நம்பிக்கை இழந்து விட்டேன்.
எனக்கு நம்பிக்கை இருக்கிறது மாமா.
உன் தந்தையின் நேர்முகம் மட்டுமே அறிந்தவன் நீ. அவரின் மறைமுகம் எனக்குத்தான் தெரியும்.
மறைமுகம் என்று எதை குறிப்பிடுகிறீர்கள்?
நட்பிற்காக உயிரை கொடுக்க தயங்க மாட்டார் நாகமர். அந்த நட்பு முறிந்தால் உயிரை எடுக்கவும் தயங்க மாட்டார். இதுநாள் வரை நான் அவர் அன்பின் அடையாளமாக இருந்திருக்கலாம். இனி அவர் சொல்லுக்கு கட்டுப்பட்ட கொத்தடிமையாகத்தான் இருக்க முடியும்.
மாமா, ஏன் இப்படி நம்பிக்கையிலிருந்து பேசுகிறீர்கள்? ஆத்திரம் இப்போது அவர் கண்களை மறைக்கலாம். அவர் கண் நிச்சயம் திறக்கும். அவர் மகனுக்காக இடைவெளியாகத்தான் நான் பார்க்கிறேன், படுகொலியாக அல்ல.
அந்த நம்பிக்கை உனக்கு இருக்கிறதா விஸ்வா?
இருக்கிறது மாமா. என் தந்தை எனக்கு தந்த வாக்கை நான் நம்புகிறேன்.
அந்த நம்பிக்கை பொய்த்தால்
இந்த விஸ்வநாதனின் விஸ்வரூபத்தை நாகமர் சந்திக்க வேண்டியது இருக்கும்.
விஸ்வா!
விஸ்வநாதா, உன்னை எங்கே எல்லாம் தேடுவது? எங்கு கேட்டாலும் அந்த எல்லையில் இருக்கிறார், இந்த எல்லையில் இருக்கிறார் என்ற பதில் மட்டுமே கிடைக்கிறது. உன்னை சந்திப்பதற்குள் போதும் போதும் என ஆகிவிட்டது.
இப்ப என்ன ஆகிவிட்டது? ஏன் பதட்டப்படுகிறாய்?
எது நடக்கக்கூடாதோ அதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது.
விவரமாக சொல்.
மதுரையை மீட்டு பாண்டிய மன்னரிடம் ஒப்படைக்காமல் ஆட்சி அதிகாரத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டது மட்டுமல்லாமல் பாண்டிய மன்னர் சந்திரசேகரரை அவமரியாதை செய்து விட்டாரா மகா மண்டலேஸ்வரர். சக்கரவர்த்தி அவரிடம் நேரில் வந்து புலம்பி தள்ளிவிட்டார்.
ஏன் என் தந்தை இப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்? செல்லும் இடமெல்லாம் பிரச்சனைகளை வளர்த்து கொண்டே செல்வது அவருக்கு வாடிக்கையாகிவிட்டது.
இப்போது பிரச்சனை அதுவல்ல. உன் தந்தை மீது சக்கரவர்த்தி அவர்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார். அவரை கைது செய்து அழைத்து வாருங்கள் என்று ஆணை பிறப்பித்து விட்டார்.
என்ன, மகா மண்டலேஸ்வரரை கைது செய்வதா? இது என்ன சோதனை? சக்கரவர்த்தி அவசரப்பட்டு விட்டாரா? சற்று நிதான போக்கை கடைபிடித்திருக்கலாமே. அவரை கைது செய்யக்கூடிய துணிச்சல் இங்கு யாருக்கு உள்ளது? அந்த பொறுப்பை யாரிடம் விட்டிருக்கிறார்?
யாரிடமா? என்னிடம்தான். நான் தான் உன் தந்தையை கைது செய்து அழைத்து வர வேண்டுமா? எதிர்ப்பு காட்டினால் போர் கைதியாக அழைத்து வர வேண்டுமா?
சக்கரவர்த்தியை சமாதானப்படுத்தியே ஆக வேண்டும். என்ன செய்வது? ஹரியா, ஒரு யோசனை தோன்றுகிறது. உடனே காளிங்கராயரை சந்தித்து மன்னரிடம் பேச சொல்வோம். அவர் நியாயமாகவும் பேசுவார், நயமாகவும் பேசுவார்.
காளிங்கராயரா? விஸ்வநாதா, உன்னிடம் சொல்வதற்கே தயக்கமாக இருக்கிறது. நாகமர் நமக்கு தெரியாமல் ஏதேதோ செய்து கொண்டிருக்கிறார். காளிங்கராயரும் நந்தினியும் சொந்த ஊருக்கு மன நிம்மதிக்காக சென்றிருப்பதாக தானே செய்தி வந்தது.
ஆம்,
ஆனால் உண்மை அதுவல்ல. காளிங்கராயரையும் நந்தினியும் இங்கிருந்து கடத்தி சென்று தன் கட்டுப்பாட்டில் மதுரையில் வைத்திருக்கிறார் உன் தந்தை.
என் தந்தையா இப்படி? ஹரியா, என்னால் நம்ப முடியவில்லை. உனக்கு எப்படி தெரியும்?
பாண்டிய மன்னர் சந்திரசேகர் தான் சொன்னார். விஸ்வா, ஏன் அமைதியாக நிற்கின்றாய்?
ஹரியநாதா, நம்பகத்தன்மை நயவஞ்சகத்தன்மையாக மாறிவிட்டது. நான் ஏமாற்றப்பட்டு விட்டதாகவே உணர்கிறேன். என்னை சமாதானப்படுத்தியது, கால அவகாசம் கேட்டது எல்லாம் கண் துடைப்பு நாடகம் என்று இப்போதுதான் புரிகிறது. நான் திரும்பி வரும் வரை நந்தினியை சந்திக்க கூடாது என்றார். நடப்பவையெல்லாம் பார்த்தால் அவர் மதுரையை விட்டு திரும்பி வரும் எண்ணத்தில் இல்லை என்று தெரிகிறது. தன் மனமாற்றத்திற்காக நான் சிறிது காலம் பொறுத்துக்க வேண்டும் என்றார். அது என்னை ஏமாற்ற அவர் கையாண்ட தந்திரம் என்று இப்போது புரிகிறது.
விஸ்வநாதா, இப்போது நான் என்ன செய்வது?
உன் கவலை உன்னை வளர்த்து ஆளாக்கிய உன் குருநாதரை எப்படி எதிர்ப்பது என்று, என் கவலை என் உயிரை என் தந்தையிடமிருந்து எப்படி மீட்பது என்று. என் தந்தை என்னையும் நம்பவில்லை, நான் செய்த சத்தியத்தையும் நம்பவில்லை. இனி நானும் அவரை நம்ப தயாராக இல்லை. அரியநாதா, உன் கவலையை விட்டொழி, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
விஸ்வநாதா, என்ன செய்ய போகிறாய்?
நானே தலைமையேற்று பெரும் படையுடன் மதுரை செல்வேன். என் தந்தையை சிறைப்பிடிப்பேன். என்னை நம்பாத பெரிய மனிதரை இனி நான் நம்ப போவதில்லை. தந்தையை சிறைப்பிடித்தான் மகன் என்று ஊர் உலகம் தூற்றட்டும். தன் காதலிக்காக தன் தந்தையே எதிர்த்து நின்றான் என்று வரலாறு போற்றட்டும். நாகமரை நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய துணிச்சல் இந்த விஸ்வநாதனுக்கு உண்டு என்பதை தெரிந்து கொள்ளட்டும்.
இதற்கு சக்கரவர்த்தி அவர்கள் ஒப்புக்கொள்ள வேண்டுமே.
ஒப்புக்கொள்வார். அவருக்கு நாட்டை பற்றியும் கவலை உண்டு, நந்தினியை பற்றியும் கவலை உண்டு. ஹரியா, நான் வருகிறேன்.
நந்தினி, என்னை வா என்று கூட அழைக்க மாட்டாயா?
நான் இப்போது இருப்பது என் இல்லம் அல்ல, தங்களால் சிறைப்பிடிக்கப்பட்ட அடிமை பெண். வந்தவர்களை வாருங்கள் என்று கேட்க உரிமையும் அல்ல, அதற்கு எனக்கு மனநிலையும் இல்லை.
நந்தினி, நான் உள்ளே வந்ததும் ஓடோடி வந்து வாருங்கள் மாமா என்று என்னை வாய் நிறைய அழைக்கும் நந்தினியா இப்படி பேசுவது?
நானா பேசுகிறேன்? நீங்கள் அல்லவா பேச வைக்கிறீர்கள்.
நந்தினி, நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் மீது நான் அளவு கடந்த பாசம் வைத்திருக்கிறேனே தவிர வேற எந்த தவறான நோக்கமும் அல்ல. நான் உன்னை சரியான பாதையில் தான் அழைத்து வந்தேன். ஆனால் நீ இடையில் தடமாறிவிட்டாய்.
நானா தடமாறினேன்? தடமாறியது யார் என்று உங்கள் மனச்சாட்சியை கேளுங்கள், அது யார் என்று சொல்லும்.
நந்தினி, நீ உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
மாற்றிக்கொண்டால்
சொர்க்கம் உன்னை தேடி வரும்.
மாற்றிக்கொள்ளாவிட்டால் நரகம் என்னை தேடி வரும். என்னை பொறுத்தவரை இரண்டும் ஒன்றுதானே.
நந்தினி, பாவக்குழியில் புதைந்திருக்க வேண்டிய உன்னை இந்த புண்ணிய பூமியில் நடமாட விட்டவன் இந்த நாகமன். தெருவில் கவி பாடி காளிங்கராயரிடம் உன்னை ஒப்படைத்தவன் இந்த நாகமன். அதே காளிங்கராயரை அரசவை புலவனாக்கியவனும் இந்த நாகமன் தான். எல்லாம் எதற்காக நான் செய்தேன்? உன் எதிர்கால நலனுக்காகத்தான். நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ உன் தாயோடு இருந்திருந்தால் எத்தனை படுக்க அறையில் கசக்கி புழியப்பட்டு இருப்பாய். அங்கிருந்து உன்னை மீட்டு எடுத்தவனும் இந்த நாகமன் தான்.
உன்னை அலைமகளாகவும் கலைமகளாகவும் போற்றி புகழ்ந்தவன் இந்த நாகமன் தான்.
அலைமகளாகவும் கலைமகளாகவும் மட்டுமா என்னை பார்த்தீர்கள்? உங்கள் மனதிலே ஒரு விலை மகளாகவும் தானே பார்த்து கொண்டிருந்திருக்கிறீர்கள்.
நந்தினி, நன்றி மறப்பது நன்றன்று.
நன்றி மறக்காமல் இருப்பதால் தான் நீங்கள் சொன்ன சொல்லுக்கெல்லாம் கட்டுப்பட்டு நான் வாழ்கிறேன். எத்தனையோ சந்தர்ப்பங்கள் கிடைத்தும் விஸ்வநாதனை நான் சந்திக்க நினைத்ததில்லை.
இப்போது மட்டும் என்ன, சந்திக்காமலே நினைத்த காரியத்தை நடத்திவிட்டீர்களே.
என்ன சொல்கிறீர்கள்?
என் அன்பு மகன், என் இரு தோள்களிலும் புரண்டு வளர்ந்த அன்பு மகன் என்னை கைது செய்ய பெரும் படையோடு மதுரையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான்.
ஒரு காலும் அந்த தவறை அவர் செய்ய மாட்டார். நாங்கள் நினைத்திருந்தால் எப்பவோ காந்தர்வ மணம் புரிந்திருப்போம். உங்களின் சம்மதமின்றி தன் திருமணம் நடக்கக்கூடாது என்று கூறியவர்
அது அன்று. இன்று நந்தினியின் கடைக்கண் பார்வையில் விழுந்து விட்டான். எங்கிருந்து வந்தது அந்த துணிச்சல்? பாவம் சிறுவன். இந்த நாகமரை கைது செய்வது என்பது அவ்வளவு எளிதல்ல என்பது தெரியாதவன். நந்தினி, மோதப்போவது இரண்டு உயிர், அதில் பிழைக்கப் போவது ஒன்றுதான். நாங்கள் இருவரும் முட்டி மோதி சிந்த போகும் ரத்தத்தை குடிக்க தயாராக இருப்பென்ன?
இல்லை. ஐயோ கடவுளே, என்ன சோதனை இது! இது நடக்கக்கூடாது. இரு உயிரில் எந்த உயிர் பிரிந்தாலும் அந்த பாவம் என்னைத்தான் சேரும். பாச பிணைப்பு என்னவால் அழிந்தது என்ற பழி சொல்லுக்கு நான் ஆளாக விரும்பவில்லை மாமா. வேண்டாம், நான் வேண்டுமானால் விலகிக் கொள்கிறேன். போரை நிறுத்துங்கள் மாமா, போரை நிறுத்துங்கள் மாமா.
நிறுத்துகிறேன், போரை நிறுத்துகிறேன். நீ கேட்டுக்கொண்டதால் தன்மானத்தை இழந்து என் மகனிடம் நான் சரணடைகிறேன். ஆனால் நீ எனக்கு ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும்.
இரு உயிரில் எந்த உயிர் போனால் என்னால் தாங்க முடியாது. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன்.
தயாராக இரு, இரவு வந்து உன்னை சந்திக்கிறேன்.
எங்கே அழைத்துச் செல்ல போகிறீர்கள்?
நந்தினி, நான் எதை சொன்னாலும் செய்வேன் என்று நீ எனக்கு சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறாய். காளிங்கராயரின் மகளாக இருக்கும் வரை என் மகன் உன்னை மறக்க மாட்டான்.
ஊர்மிளா தேவியின் மகளாக உன்னை மாற்றிவிட்டால் <laughs> நாளை காலை கோவிலில் உனக்கு பொட்டு கட்டி விடுவார்கள். பிறகு நீ முழுமையான தாசியாகி விடுவாய்.
இதற்கு நீங்கள் என்னை கொன்று போட்டிருக்கலாம் மாமா.
கொன்று விடுவேன், கொன்று விடுவேன். மனம் வரவில்லை.
அப்பா, என்ன காரியம் செய்திருக்கிறீர்கள்? என்னையும் நந்தினி ஏமாற்றி விட்டீர்களே. இப்படி நம்பிக்கை துரோகம் செய்து விட்டீர்களே நீங்கள். நானும் நந்தினியும் உங்களை எவ்வளவு நம்பி இருந்தோம். இவ்வளவு கேவலமாக நடந்து கொண்டீர்கள்.
விஸ்வநாதா, நந்தினியை பற்றி உனக்கு என்ன தெரியும்?
எல்லாம் தெரியும். ராஜ நர்த்தகி ஊர்மிளா தேவியின் மகள் நந்தினி தேவி. நீங்கள் நந்தினிக்கு பொட்டு கட்டி தாசியாக்கலாம். அவள் தாசியாக இருந்தாலும் நான் திருமணம் முடிப்பேன். கிருஷ்ணதேவராயிடம் போய் நாங்கள் இருவரும் அடைக்கலமாவோம். உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்து கொள்ளுங்கள். நான் போகிறேன்.
விஸ்வநாதா, விஸ்வநாதா, ஆய்! ஆய்! ஆரியநாதா,
தந்தையே, என்ன ஆயிற்று? ஏன் தாங்கள் இவ்வளவு கோபமாக உள்ளீர்கள்? நான் என்ன செய்ய வேண்டும்?
நந்தினியை கொன்றுவிடு.
நந்தினியரா?
ஆமா, ம், செல்.